புரிந்திருக்கும் செம்மார்ந்த தமிழராகிய உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தினை கூறிக்கொண்டு, தலைமையேற்று நடத்தும் மகாகவியின் வழித்தோன்றல் சகோதரி ஸ்ரீவித்யா சத்யன் அவர்களையும் வணக்கம் கூறி, இலக்கிய வட்டத்திலே தோழர் இரா பாலு அவர்கள் எனது பார்வையில் மகாகவி பாரதியார் என தலைப்பினை தந்தமைக்கு நன்றி கூறும் வேளையிலே மனதுக்குள் ஒரு வினா. பாரதியை எதற்குள் அடக்குவது? எப்படி பார்ப்பது? எத்தனை எத்தனை அவதாரங்கள், பரிணாமங்கள் நம் தேசிய கவிக்கு! காட்டாற்று வெள்ளத்தை கமண்டலத்துக்குள் அடக்க முடியுமா? கவிஞன் என்று கூறுவதா, இல்லை கலைஞன் என்று கூறுவதா? ஆசிரியன் என்பதா, ஆஸ்திகன் என்பதா? சிங்க தமிழன் என்பதா, சீர்திருத்தவாதி என்பதா? விடுதலை போராளி என்பதா, வீரத்தின் விளைநிலம் என்பதா? சுயமரியாதைக்காரர் என்பதா, சூடான எரிமலை என்பதா? பத்திரிகை ஆசிரியர் என்பதா, பரங்கியனை நடுநடுங்க வைத்தவர் என்பதா? பேச்சாளர் என்பதா, பெரு நெருப்பு என்பதா? உள்ளத்திலே குழந்தை என்பதா, உன்னதமான மனிதன் என்பதா? திண்மையான மதிபடைத்தவர் என்பதா, தீர்க்க தரிசி என்பதா? அறிவு பொக்கிஷம் என்பதா, அக்ரஹாரத்தின் அதிசய மனிதன் என்பதா? நெஞ்சிரம் கொண்டவன் என்பதா, நேர்மை திறன் படைத்தவன் என்பதா? பெண்மையை போற்றியவர் என்பதா, பேதமற்ற சமுதாயம் படைக்க பாடுபட்டவர் என்பதா? நல்ல தமிழை அறிமுகப்படுத்திய வல்லவர் என்பதா, நாத்திக கருத்துக்களை கூட கூறிய தைரியவாதி என்பதா? தமிழை பெருமையாய் பாட பிறந்தாரா, இல்லை தமிழ்த்தாய் இவரை எண்ணி புலகாங்கிதம் அடையும் வண்ணம் வாழ்ந்தாரா என்று யோசிக்க தோன்றியது. நான் பல பாடல்களை பாட நினைத்தேன். எனக்கு முன்பே பாடியவர்கள் பாடிவிட்டார்கள். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், மடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளித்தளம் அனைத்தும் கோவில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று ஆர்ப்பரித்து பாடியவர். இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை வடிவமைக்கும் பாங்கு இன்றைய குழந்தைகளிடம் தான் உண்டு என்று உணர்ந்து குழந்தைகளை மன உறுதி உடையவர்களாக, ஒழுக்கம் மிகுந்தவர்களாக, தைரியம் மிக்கவர்களாக, எதற்கும் அஞ்சாதவர்களாக, நல்ல குணம் படைத்தவர்களாக விளங்க எவ்வளவோ பாடல்களை இயற்றியிருக்கிறார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, இன்னும் எவ்வளவோ எளிமையான வரிகள் போட்டு ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்றும் பாடியிருக்கிறார். எவ்வளவு அழகாக வரிகளை பாடியிருக்கிறார் என்று பாருங்கள். இவர் கிட்டத்தட்ட 8 மொழிகளிலே தேர்ச்சி பெற்றவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், பிரெஞ்சு, ஆங்கிலம், சமஸ்கிருதம், மலையாளம், லாட்டின் ஆகிய மொழிகளை கற்று தேர்ந்தவர். அதனால்தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடினார். அதற்கும் மேலாக ஆயிரம் உண்டிங்கு ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகல் என்ன நீதி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்று பாடினார்.
சரி, பன்முக திறமை கொண்ட இந்த பாரதி என் பார்வையில் எப்படி என்னை கவர்ந்தான், அதை கூற வேண்டும் அல்லவா? முதற்கண், ஒப்பற்ற கவிஞனாக எளிமையான வரிகளால் ஏற்றமிகு பாடல்களை தந்து நம் உள்ளத்தினை கொள்ளை கொண்டாரே, இன்று வரை நம் சிந்தையில் தனது பாடல்களை பதித்து வைத்திருக்கிறாரே, அந்த வகையில் உள்ளம் கவர்கிறார். அடுத்தபடியாக ஒரு மனிதாபிமானம் மிக்க மனிதனாக உயர்குடியில் பிறந்தாலும் ஜாதி மத பேதமின்றி அனைவரையும் ஒன்றாக சமமாக கருதி வாரி அணைத்தாரே, அதை கூற வேண்டும். இன்றைக்கு வேண்டுமானால் நாம் இதனை மிகவும் எளிதாக கூறலாம். இன்றையிலிருந்து ஒரு 100-150 ஆண்டுகளுக்கு முன்பாக எவ்வளவு கட்டுப்பாடுகள், எதிர்ப்பு குரல்கள், ஜாதிய கட்டுமானங்கள், அக்ரஹாரத்திலே இருந்து கொண்டு அரிஜனங்களை வீட்டுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கும் பூணூல் அணிவித்து, இன்று முதல் நீயும் ஒரு பிராமணன், யார் உனக்கு பூணூல் அணிவித்தது என்று கேட்டால் பாரதி என்று தைரியமாக கூறு என்று கூறினாரே, அந்த மனோநிலை அந்த நூற்றாண்டிலே யாரிடம் இருந்தது? அனைத்துக்கும் மேலாக கொண்ட கொள்கையிலே அவருக்கு இருந்த பிடித்தம், அழுத்தம், உறுதி, இத்தனை திறமைகளும் மொழி அறிவும் தீர்க்க தரிசனமும் கொண்டிருந்த பாரதியார் அன்று மனம் வைத்திருந்தால் மற்றோரைப் போல மாட மாளிகையிலும் கூட கோபுரத்திலும் உண்டு கழித்து உறங்கி மகிழ்ந்த வாழ்க்கையை செழுமையாக வாழ்ந்திருக்கலாம். அன்றைய சூழலில் பலரும் பணத்துக்காக பல்லிழித்துக் கொண்டு ஆங்கிலேயனின் காலிலே விழுந்து காரியம் சாய்த்துக் கொண்டு பிழைப்பு நடத்தியோர் பலர். ஆனால் எங்கள் பாரதி கொள்கை கொன்று, குணத்திலே தங்கம், மன உறுதியிலே வைரம், காட்டிக் கொடுத்து பொருள் பெற்ற எட்டப்பனின் வாரிசுகளிடம் இன்று கோடிக்கணக்கில் பணம் உண்டு என்று படித்தேன். வீரமாக வாழ்ந்து மடிந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாரிசுகள் வறுமையின் பிடியில் இன்னமும் இன்னமும் அவதிப்படுகிறார்கள். பணத்தை கையிலே வைத்துக் கொண்டு நேர்மையாக இருப்பது பெரிதல்ல. வறுமையை வீட்டிலும் வயிற்றிலே பசியையும் வைத்துக் கொண்டு ஒருவன் நேர்மையாக இருக்கிறான் என்றால், வீரனாக இருக்கிறான் என்றால், தீரனாக இருக்கிறான் என்றால், கொள்கையிலே உறுதி படைத்தவனாக விளங்குகிறான் என்றால் அவன்தான் மனிதன், அவன்தான் மனிதருள் மாணிக்கம். அப்படிப்பட்ட மாணிக்கம் ஐயா எங்களின் மகாகவி என்று போற்றி புகழ்கிறோம், வாழ்த்தி போற்றுகிறோம், மனதுக்குள் தூக்கி சுமக்கிறோம் அவரது பாடல்களை, எழுத்து பொக்கிஷங்களை. ஆனால் நடந்தது என்ன? மண்ணில் கிடந்த வைரமாக கேட்பாரற்று கிடந்தான் எங்கள் பாரதி. நல்லதோர் வீணை செய்தே அதனை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ என்ற பாடல் எங்கள் கவி வேந்தனுக்காகவே பொருத்தமான பாடலாயிற்றே. நமக்கு கிடைத்தற்கரிய பொக்கிஷம் கையில் கிடைத்திருந்தும் போற்றி புகழவில்லை, திரும்பி பார்க்க யாரும் இல்லை. இவ்வளவுக்கும் மேலாக அது தமிழனின் தலையெழுத்து என்றுதான் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். தகுதியற்றவர்களை தலையிலே சுமந்து கொண்டு போற்றும் நாம் தகுதி உடையவர்களை சரியான முறையில் அங்கீகரிப்பதில்லை என்று கூறி, வறுமை வாட்டிய பொழுதும் மனம் கலங்கவில்லை மகாகவி. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சிங்கமாய் கர்ஜித்தவன் எங்கள் பாரதி. இந்த மண் உள்ளளவும் போற்றப்பட வேண்டியவன் எங்கள் பாரதி என்று கூறி, மனிதருள் மாணிக்கமாய் வாழ்ந்து மறைந்த மகாகவியின் புகழ் இன்றும் என்றும் வாழ்க வளர்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் சொன்னது கரெக்ட்னு ஒத்துக்கிறீங்களா எல்லாரும்? நம்ம மன்றத்தோட சிவாஜி கணேசனா இப்போ அவருக்கு புதுசா ஒரு பட்டம் இப்போ எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஸ்மால் அனௌன்ஸ்மெண்ட், திரு ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி பேச.